السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: إن الله مع الصابرين. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم. الحمد لله. அகிலங்களை படைத்து பரிபாலிக்கும் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் புகழ்ச்சியும் உண்டாகட்டுமாக. ஆமீன். மேலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய அடிச்சுவட்டை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், மேலும் இந்த ஹதீகத வாயிஸ் என்று அமர்ந்து நம் அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. ஆமீன். இக்காலத்தில் இருக்கும் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வருடத்திற்கும் அதிகமாக குழந்தைகள் பிறக்கிறார்கள். அந்த குழந்தைகள் இந்த காலத்தில் பேர் வைக்கிறார்கள். அந்த பேர் வந்து வாயிலே நுழையாது, அர்த்தமும் இருக்காது. ஆனால் நான் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து வருடங்கள் முன்னால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முஹம்மது என்ற அற்புதமாக அழகை பேர் வைத்தார்கள். ஆனால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேரை விட தன்னுடைய வாலிபத்தில் தான் செய்த அந்த நற்காரியங்களை வைத்து பல பேர்களை வாங்கினார்கள். உதாரணமாக ஒரு காஃபிரிடம் இரண்டு மனிதர்கள் வந்து என்னுடைய பொருட்களை வந்து சேமிக்க வைக்கணும், மக்காவில் நல்ல மனிதன் சொல்லுங்க சொன்னோன்னே அந்த காஃபிர் சொல்கிறார், இந்த மக்காவில் முஹம்மது என்று ஒரு நபர் இருக்கிறார், அந்த நபரிடம் நீங்கள் போய் சென்று உங்கள் பொருளை கொடுங்கள், அவர் உங்களை ஏமாற்றவும் மாட்டார், உங்களை பொய்யும் சொல்ல மாட்டார் என்று அந்த காஃபிர் சொன்னார். முஸ்லீம் இல்லை, காஃபிர். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாலிபத்தில் காஃபிருடைய உள்ளத்தில் ஒரு நன்மை நம்பிக்கையாளன் என்றும் உண்மையாளன் என்று திகழ்ந்து வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொறுமை எப்படி என்று சொன்னால், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வீட்டின் பக்கம் வந்திருக்கிறார் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அபூஜஹல் என்பவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகவும் துன்புறுத்தினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை பொருட்படுத்தாமல் தன் பொறுமை காத்து கொண்டு அதை விட்டு விலகி வந்தார்கள். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து இந்த விஷயத்தெல்லாம் கேட்டு, எப்படி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளோ பொறுமையாக இருக்கிறார்களே என்று அவருடைய அந்த உள்ள அந்த பொறுமையை பார்த்து ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் ஈமான் கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பொறுமையை வைத்து நிறைய பேர் ஈமான் கொண்டார்கள்.
இன்னும் சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் ஒரு வாலிபன் கோபப்பட்டான் என்றால் அவ்வளோதான், மொத்த கண்ணாடி எல்லாம் உடச்சி போடுவான், அவ்வளோ கோபம் வரும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் சுயத்துக்காக கோபப்படவும் இல்லை, பிறருக்கு அநியாயம் செய்ததில்லை. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது ஒரு இடத்தில் சத்தியம் புறக்கணிக்கப்பட்டால் அந் அந்த இடத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவருக்கும் வரக்கூடாது, அவ்வளோ கோபம் வரும். ஆனால் நபி நம்மளுக்கு ஒரு சின்ன பேனா காணாமல் போயிட்டா அவ்வளோதான், பே பேனா காண கோவம் வந்து பக்கத்தில் எவன் என்ன பிடிச்சி அவன் எதாவது சொன்னா அவ்வளோதான், கோவம் வந்து அவனை அடிச்சு போடுவான். ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாதிரி தொல் தொ மதீனா தொழ வைக்கிறார்கள். தொழ வைக்கும் பொழுது எப்போ நபி ஸல்லல்லாஹு நம்ம வரலாறு கேட்டிருப்போம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ரக்காத்தில் சூரா பக்கராவும் ஓதி ஓதினார்கள், நிஸ் நிசாவும் ஓதினார்கள். ஆனால் ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை மிகவும் விரைவாக தொழ வைத்து விட்டார்கள். சஹாபாக்கெல்லாம் தொழுகைக்கு பிறகு வந்து கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், எப்போவுமே தொழுகையை ரொம்ப வந்து இழுத்து தொழ வைப்பீங்களே, ஏன் சீக்கிரமாக தொழ வைத்து விட்டீர்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் கூறினார்கள், நான் தொழ வைக்கும் பொழுது ஒரு குழந்தைய அழுவு சத்தம் கேட்டது. அந்த சத்தம் கேட்ட அந்த குழந்தையோட தாய் தொழுகையில மனம் வருந்தோம் அந்த நினைச்சு நான் தொழுகை சீக்கிரமாக தொழ வச்சேன் என்று நபி கூறுவார்கள். ஒரு தாயிடத்தில் இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அந்த குழந்தை அந்த வலி என்பதை உணர்ந்தார் உணர்ந்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் முஸ்லீம்களுக்கும் காஃபிர்களுக்கும் இடை இடையே ஹுதைபியா என்று ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. என்னன்னா, நபி மதீனாவிலிருந்து யார் மக்காவுக்கு வருகிறாரோ மக்காவாசிகள் அவரை மதீனாவில் விட மாட்டாங்க. அதே மக்காவிலிருந்து ஈமான் கொள்ளையார் மதீனாவுக்கு வருகிறாரோ மதீனாவாசிகளை மக்காவுக்கு அனுப்பிவிடணும். இதுதான் ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் அலி ரலியல்லாஹு அந்த ஒப்பந்தம் எழு எழுதுறாங்க. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேர் வந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுதும் பொழுது அலி அல்ல காஃபிர் கூறுகிறார்கள், நாங்கள் உங்களை ஏமான் கொள்ளவே இல்லை, நீங்கள் இந்த இந்த ஒப்பந்தத்தில் முஹம்மது இப்னு அப்துல்லா என்ன எழுத வேணும் அப்படி சொன்னோடனே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு அப்படியே எழுதுங்க அலி ரலியல்லாஹு சொல்கிறாங்க. ஆனால் அலி ரலியல்லாஹு வந்து உங்கள் பேர் வேறு எடுத்து இப்போ முஹம்மது இப்னு அப்துல்லா எழுதப்படல, நான் அப்படி எழுத மாட்டேன்னு மறுத்து விடுகிறார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை தாழ்த்தி கொண்டு அந்த இடத்தில் முஹம்மது அப்துல்லா எழுதினார்கள். அப்போது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை தாழ்த்தி கொண்டு பொறுமையாக இருந்து கொண்டு ப பணிவாக நடந்து கொண்டார்கள். அதனால் இப்போ உலகமே வந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலைவராக என்று ஏற்றுக்கொண்டது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய கால கடைப்பிடித்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ஒரு ரஹ்மான் நம்ம அனைவரும் தந்திரு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.